வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் இது ரெண்டுத்துக்கும் எட்டாவது நாளாக வரக்கூடியது தான் அஷ்டமி திதி. அது எந்த மாதமாக இருந்தாலும் சரி, அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியும் சரி தேய்பிறை அஷ்டமியுமே சரி, ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாள் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறதுனால இதுக்கு புத அஷ்டமி அப்படிங்கிற பெயர் உண்டு. காலத்தால பிரளயத்தால அழிவுற ஆயக்கலைகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி தேவி ஸ்ரீ காலபைரவரை வணங்கி ஸ்ரீ ஹைகிரிவர் கிட்ட குருகுலவாசம் செஞ்சது புதனும் அஷ்டமியும் கூடக்கூடிய இந்த புதாஷ்டமி நாளில் தான். இந்த நாளில் வித்யா பைரவ சக்திகள் நிறைஞ்ச தலங்களில் வழிபாடு செய்யறது மூலியமா நமக்கு தினசரி வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலவிதமான பயங்கள், அச்சங்கள் இதெல்லாம் தெளிகிறதோட சேர்த்து எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தீவினை சக்திகள் கிட்ட இருந்து நம்மளையும் நம்மளுடைய சந்ததிகளையும் பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த வித்யா பைரவ வழிபாடு மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வித்யா பைரவ சக்திகள் நிறைஞ்ச தலங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதையுமே இன்னைக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலுமே பாடாப்படுத்தக்கூடிய பல பிரச்சனைகளில் முக்கியமானதாக சொல்லப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை தான். கடன் தொல்லையால் காணாமல் போன எத்தனையோ குடும்பங்கள் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம பார்த்துருப்போம், ஏன் நம்மளே கூட அதில் இருக்கலாம். அப்படிப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய தெய்வங்களில் முக்கியமான தெய்வமாக சொல்லப்படுறது பைரவர் தான். இந்த பைரவரை நம்ம இந்த அஷ்டமி நாளில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியுமே இன்றைக்கி இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நம்ம வெளிவரத்துக்கு ஒரு தீபம் ஒன்றை ஏற்றணும். அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றியுமே இன்றைக்கி இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். பைரவருக்கான வழிபாட்டு தினங்களில் அஷ்டமி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமியும் புதன்கிழமையில வரக்கூடிய அஷ்டமியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோட இந்த அஷ்டமி தினமானது சேர்ந்து வந்திருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை தீர நம்ம இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த தீபம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோவிலில் போய் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. இன்னைக்கு சாயங்காலம் கோவிலுக்கு போய் இந்த தீபம் ஏற்றுங்க.
நீங்கள் கோவிலுக்கு போகிறப்ப உங்கள் வீட்டிலேருந்தே சில பொருட்களை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையுமே இப்போ நான் சொல்கிறேன். இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு உங்களுக்கு 8 மூட்டைகள் தேவை. இந்த 8 மூட்டைகள்லையுமே பார்த்தீங்கன்னா 35 மிளகுகள் இருக்கணும். அதாவது ஒரு மூட்டையில் 35 மிளகுகள் அப்படின்னு 8 மூட்டையிலுமே தனித்தனியாக 35 மிளகுகள் இருக்கிற மாதிரி மூட்டை கட்டி எடுத்துக்கோங்க. 8 அகல் விளக்குகள் இதுக்கு தேவை. புதுசாக இருக்கிற மாதிரி அகல் விளக்குகள் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு வேப்பெண்ணெயை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வேப்பெண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போன இது எல்லாத்தையும் வச்சு பைரவருக்கு முன்னாடி விளக்குல முதல்ல அந்த வேப்பெண்ணெயை ஊற்றி அந்த மிளகு மூட்டையை போட்டு 8 தீபம் ஏற்றிருங்க. ஏற்றி வச்சுட்டு பைரவருக்கு முன்னாடி அமர்ந்து பைரவருடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு பைரவருடைய அஷ்டோத்திரம் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஓம் பைரவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கடன்கள் தீரணும் அப்படின்னு மனசார பைரவரை வேண்டிக்கிட்டு பைரவரை 8 முறை வலம் வந்துக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து 8 வளர்பிறை அஷ்டமியில செய்யலாம், இல்லை 8 தேய்பிறை அஷ்டமியில செய்யலாம். ஒருவேளை உங்களால் அவ்வளவு நாள் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை தொடர்ந்து 8 அஷ்டமி தினத்தில் செய்யலாம். உங்களால் ஒருவேளை அது மாதிரியும் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு மட்டுமாவது இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட பாருங்க. இந்த வழிபாட்டை நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளிவர முடியும். அதே மாதிரி இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப நல்ல பண வரவையுமே அது நமக்கு தரும். இந்த தீபம் ஏற்றுறது மூலியமா கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்மளால பெற முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்பிக்கையோட இந்த வழிபாடையும் நம்ம தாராளமாக மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமையும் அஷ்டமியும் கூடக்கூடிய நாளில் கோவிலில் இருக்கக்கூடிய அசோக மரத்தை நம்ம வலம் வர்றது நமக்கு இன்னுமே சிறந்த விசேஷமான பலன்களை தரும். அசோக மரம் கோவிலில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மரத்தையும் வலம் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு இன்னுமே சிறந்த பலன்களை தரும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.